உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஒரு வலுவான துறை. அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி. அதிமுக ஆட்சி இரண்டாம் எடப்பாடி வேலுமணி அதை வைத்திருந்தார்.
கடந்த ஆட்சியில்.
ஆமாம், வேலுமணியிடம் உதவியாளராக இருந்த வடவள்ளி சேகர் இப்பொழுது பாஜகவுக்கு போக போகிறார்.
ம்.
அவரே 10,000 கோடி ரூபாய் வைத்திருப்பதாக
தகவல் வருதா?
தகவல்.
ஓ
இதை காப்பாற்றிக் கொள்வதற்கு பாஜகவில் இணைகிறார். முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எப்படி அனுமதிக்கிறார்னா, விஷன் 200 100 சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைப்பதற்கான வியூகத்தை நேரு வகுக்கிறார்.
ஓ
இந்த காரணத்தினால உள்ளாட்சித்துறையில் எதையுமே கண்டுகொள்வதில்லை. திருச்சி பெரம்பலூர் இருக்கக்கூடிய 2000 ரூபாய் வீட்டு வரி கட்டணும்னால இனிமேல் 5,000 கட்டணும்.
ஓ
ஏன் மாநகராட்சி ஆச்சுன்னா அப்போது இந்த 5000 கோடி ரூபாயில் குறைந்தபட்சம் ஒரு 2000 3000 கோடி ரூபாய் ஊழல் நடக்க வாய்ப்பு.
ம் ம்.
நகராட்சி ஆணையாளர் பதவி 25 முதல் 50 லட்சம் ரூபாய் வரை பேரம் பேசப்படுகிறது. மாநகராட்சிக்கு வேலுமணி காலத்தில் 1 கோடி ரூபாய் இருந்தது, இப்பொழுது 5 கோடி ரூபாய் ஒரு டிரான்ஸ்ஃபர். அப்போ எத்தனை கோடி அங்கே கொள்ளையடிக்க முடியும்? மாநகராட்சி 1/3 குப்பைகளை அள்ளுகிறது.
ஓ
தனியார் நிறுவனங்கள் தான் ஒரு நாளைக்கு 3500 டன், நீங்கள் 30 நாளைக்கு 1 லட்சம் டன் அந்த குப்பைகள் அள்ளக்கூடிய டெண்டரை தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்.
இது எல்லாமே தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டது அல்லாமல் எல்லாமே நீங்கள் கையூட்டுக்காகவே கொடுக்கப்படுகிறது. நெப்போலியன் 1000 ஏக்கர் ஒரு பண்ணை வச்சுருக்கார்.
ம் ம்.
இது நமக்கு தெரிஞ்ச பண்ணை, தெரியாத பல பண்ணைகள் அமெரிக்காவில் முதலீடு பண்ணப்படுகிறது. இங்கே ஏலவாழ குப்பை வரி, வீட்டு வரி, நிலத்து வரி, சொத்து வரி கட்டுற பணம் அமெரிக்காவில் முதலீடு செய்யப்படுகிறது. நேரு அண்ணாமலை மூலம் PL Santhosh வழியாக டெல்லியை சரி கட்டி வைத்திருந்தார்.
ம் ம். ம் ம்.
இப்போ அண்ணாமலை வெளியேறிய பிறகு அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் வேகம் எடுக்கிறது நேருவை நோக்கி. நேருவிடம் தொடர்புல இருந்தேன், அண்ணாமலைக்கு பணம் வாங்கி கொடுத்து அண்ணாமலை பணம் வாங்கினார் அப்படின்னு அந்த ஸ்டேட்மெண்ட்டை சவுக்குக்கு எதிராக பல வழக்கு இருக்குது.
ம் ம். ஓ
அண்ணாமலையே இப்போ எங்கே இருக்கார்? இமயமலைக்கு அந்த பக்கம் இருக்கார்.
ம். மத்திய தலைமைக்கு போயிட்டாரு.
மத்திய தலைமைக்கு இல்லை, மாநில தலைமைக்கும் இல்லை, டம்மியாக போயிட்டார்.
ம்.
அண்ணாமலையை வேண்டா வெறுப்பாக பிஜேபி கலட்டி விட்டுருக்கான். இதுதான் உண்மை. எடப்பாடி சொல்லி பிஜேபி தலைவரை தூக்குறாங்கன்னா அண்ணாமலைக்கு அவ்வளோதான் மரியாதை.
ம். ம்.
நேருவை பொறுத்தவரை நேரு இத்தனை காலம் அண்ணாமலையால் தப்பிச்சிட்டு இருந்தார். இப்போ அண்ணாமலை இல்லாதனால அண்ணாமலைக்கே ரைடு.
ம்.
நேரு அண்ணாமலைக்கு பல கோடி ரூபா லஞ்சம் கொடுத்து கையூட்டு கொடுத்து RSS BJP கட்டுப்படுத்தக்கூடிய வேலையை நேரு செஞ்சிட்டு இருந்தார்.
ஓ. ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய தமிழா தமிழா பாண்டியன் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சிறப்பு. KN Nehru அவர்கள் சம்பந்தமான அந்த பல இடங்களில் வந்து ரெய்டுகள் நடத்தப்பட்டது. அதை தொடர்ந்து ஒரு சம்பவம், அவருடைய சகோதரர் இடியில் வந்து ஒரு 3-4 நாட்களாக வந்து விசாரணைக்கு அழைத்திருந்தாங்க. அதன் பிறகு இப்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். என்னதான் சார் நடக்குது
இப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஒரு வலுவான துறை. அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி. அதிமுக ஆட்சி இரண்டாம் எடப்பாடி வேலுமணி அதை வைத்திருந்தார்.
கடந்த ஆட்சியில்?
ஆமாம், வேலுமணியிடம் உதவியாளராக இருந்த வடவள்ளி சேகர் இப்பொழுது பாஜகவுக்கு போக போகிறார்.
ம்.
அவரே 10,000 கோடி ரூபாய் வைத்திருப்பதாக
தகவல் வருதா?
தகவல்.
ஓ.
இதை காப்பாற்றிக் கொள்வதற்கு பாஜகவில் இணைகிறார் வடவள்ளி சேகர்.
ம்.
எழுத படிக்க தெரியாது. ஒரே தகுதி, அவர் வடவள்ளி, இவர் தொண்டாமுத்தூர், பக்கத்து பக்கத்து ஊர், அவ்வளோதான்.
ம். ம். ம்.
அதே போல தான் நேரு. நேருவிடம் அத்தனை அரசு டெண்டர்கள் அத்தனையுமே
ம். ம்.
ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் நிறுவனத்தால் தீர்மானிக்கப்படுகிறது.
ஓ.
நீங்கள் அங்கே ரமேஷ் சிவராஜன்
ம்.
தமிழக நகராட்சியினுடைய நிர்வாக இயக்குனர், 2 பேரும் உள்ளாட்சித்துறையினுடைய அத்தனை டெண்டர்களையும் தீர்மானிக்கிற இடம் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் இங்கே தான்.
ம். ம்.
இது வருமான வரித்துறைக்கும் அமலாக்கத்துறைக்கும் முழு தகவல். இதை தாண்டி அரசியல் ரீதியாக விஷன் 200 இந்த 200 தொகுதி வெற்றி பெற வேண்டும். இதில் 100 தொகுதி நேருவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு.
ஓ.
ஒரு தொகுதிக்கு குறைந்தபட்சம் 25 கோடி ரூபாய், 100 தொகுதிக்கு 2500 கோடி ரூபாய் நேரு செலவு செய்வதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
ம். ஓ.
அப்போ அது இத்தனையுமே உள்ளாட்சித்துறையிலிருந்து எடுக்கப்படுகிற பணம் தான். நீங்கள் கொடுங்கையூர் ஒரு நாளைக்கு ஒரு சென்னையில் 5000 டன் கழிவுகள் குப்பைகள் எடுக்கப்படுகிறது.
ம்.
இந்த குப்பைகளில் மாநகராட்சி 1/3 குப்பைகளை அள்ளுகிறது.
ஓ.
தனியார் நிறுவனங்கள் தான் ஒரு நாளைக்கு 3500 டன், நீங்கள் 30 நாளைக்கு 1 லட்சம் டன் அந்த குப்பைகள் அள்ளக்கூடிய டெண்டரை தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
இது எல்லாமே தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டது அல்லாமல் எல்லாமே நீங்கள் கையூட்டுக்காகவே கொடுக்கப்படுகிறது.
ஓ.
நீங்கள் இப்போ நகராட்சி நிர்வாக இயக்குநராக கூடிய சிவராஜன் முன்னாள் திருச்சி கலெக்டர், திருச்சியில் இருக்கும்போது நேருக்கு நெருக்கம், இப்போ அவர் தான் நகராட்சிகளினுடைய இயக்குநராக இருக்கார். இவர் எதை சொல்லுகிறாரோ, ரமேஷ் நேருவுடைய உறவினர் ரமேஷ் எதை சொல்லுகிறாரோ அதுதான் 490 நகராட்சி,
ம். ம்.
இல்லை 125 நகராட்சி, 490 பேரூராட்சி, 25 மாநகராட்சி.
ம். ம்.
இந்த அதிகாரிகளுக்கு வேத வாக்கு. ஒரு நகராட்சி ஆணையாளர் பதவி 25 முதல் 50 லட்சம் ரூபாய் வரை பேரம் பேசப்படுகிறது.
ஓ.
மாநகராட்சிக்கு வேலுமணி காலத்தில் 1 கோடி ரூபாய் இருந்தது, இப்பொழுது 5 கோடி ரூபாய் ஒரு டிரான்ஸ்ஃபர். அப்போ எத்தனை கோடி அங்கே கொள்ளையடிக்க முடியும்? இதெல்லாம் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எப்படி அனுமதிக்கிறார்னா, விஷன் 200 100 சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைப்பதற்கான வியூகத்தை நேரு வகுக்கிறார்.
ஓ.
இந்த காரணத்தினால உள்ளாட்சித்துறையில் எதையுமே கண்டுகொள்வதில்லை.
ம்.
2150 பணியாளர்கள் நகராட்சியில் பணியாளர்களுக்காக தேர்வு வைக்கப்பட்டு டிஎன்பிசிக்கு போகாமல் இவர்களாக அண்ணா யூனிவர்சிட்டி பேராசிரியர்களை கொண்டு பயிற்சி கொடுத்து தேர்வு எழுதி இந்த 2150 பேருக்கு உடனடியாக பணி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் பணி கொடுக்கப்பட்டு ஆர்டர் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்களுக்கு இடம் இன்று வரை ஒதுக்கப்படவில்லை.
ம். ம்.
2150 பேர், 2150 பேரும் 10 முதல் 15 லட்சம் ரூபாயை ஃபிக்ஸ் பண்ணி யார் வச்சுருக்கா? டிவி கட்சி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு 15 லட்சம் ரூபா 2150 பேருக்கு. அதுக்குள்ளே இடி வந்துருச்சு. இது எல்லாமே நேருவை சுற்றி சுற்றி வருகிற செய்திகள்.
ஓ.
ஆனால் தன்னுடைய துறையில் யாரையுமே அவர் விசாரிக்கவில்லை. முன்னாள் அமைச்சர் வேலுமணியிடம் இருந்த அத்தனை அதிகாரிகளும் இப்பொழுது நேருவிடம் இருக்கிறார்கள்.
ம்.
நேருவுக்கு ஆலோசனை சொல்வதே அவர்கள்தான். இப்படி பல அதிகாரிகள் நகராட்சி துறையில் அதிமுக ஆட்சியில் அதே அதிகாரிகள் தான் ஓய்வு பெற்ற பிறகு ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இப்போ நீங்கள் உள்ளாட்சி துறையில் அந்த நகராட்சி அவருடைய அந்த இலாக்காவுடைய துறையில் இருக்கக்கூடிய சீர்கேடுகள் இவைகளெல்லாம் வந்து நடக்குதுன்னு சொல்லி விவரித்து சொன்னீங்க. ஆனால் இப்போது வந்து இடி அமலாக்கத்துறை வந்து ரைடு வந்திருக்கிறது வந்து கடந்த காலத்தில் அவர் மீது போடப்பட்ட சிபிஐ வழக்கு, அவர் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லேருந்து கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய் வந்து விண்மில் மூலியமாக மின் உற்பத்தி வந்து நாங்கள் இந்த மாதிரி 108 கிலோவாட் மின் உற்பத்தியை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படிங்கிற இதில் தான் வாங்கியதாகவும் அதை வேறு ஒரு இதுக்கு பயன்படுத்தியதாகவுங்கிறதான் வந்து PMLA ஆக்டின் படி அதை இதை ரைடு நடத்தினதை நம்மளால் பார்க்க முடியுது. அதன் பிறகு அந்த ரெய்டில் வந்து இந்த இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் இலாக்கா வைத்திருக்கக்கூடிய KN Nehru மற்றும் அவருடைய சகோதரர் மற்றும் அவருடைய புதல்வராக இருக்கக்கூடிய அருண் நேரு அவர்கள் சம்பந்தப்பட்ட இடங்களில் ரைடு பண்ணும்பொழுது துறை சார்ந்த அந்த டிரான்ஸ்ஃபர் நடக்கிறதுலையும் பல ஊழல் நடப்பதாக வந்து செய்திகள் வந்தது. என்னென்னவெல்லாம் வந்து கண்டெடுக்கப்பட்டது அந்த ரைடுகள்?
நீங்கள் அருண் நேரு அவருடைய மகன் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த பெரம்பலூரை மாநகராட்சியை மாற்றுவதற்கு திட்டமிடுகிறார்கள்.
ஓ.
நீங்கள் 96,000 மக்கள் வசிக்கிறான், 45,000 பேர் தான் வாக்காளர். இப்போ இந்த 45,000 பேர் இருக்கிற இந்த ஒரு நகராட்சியை மாநகராட்சி ஆக்கினால் நீங்கள் 5,000 கோடி உலக வங்கியில் கடன் வாங்கலாம்.
ம்.
கடன் வாங்கினா நீங்கள் திருச்சி பெரம்பலூர் இருக்கக்கூடிய 2,000 ரூபா வீட்டு வரி கட்டுறவனால இனிமேல் 5,000 கட்டணும்.
ஓ.
ஏன் மாநகராட்சி ஆச்சுன்னா?
ம்.
அப்போது இந்த 5,000 கோடி ரூபாயில் குறைந்தபட்சம் ஒரு 2,000 3,000 கோடி ரூபா ஊழல் நடக்க வாய்ப்பு இருக்குது.
ஓ. ம்.
இதெல்லாமே அமலாக்கத்துறைக்கு தெரியும்.
ம். ம்.
அமலாக்கத்துறைக்கு தெரியும். அவருடைய தம்பி உறவினர் மணிகண்டன், இவர்களை சுற்றி ரமேஷ், பெரிய சின்ன ரமேஷ், சிவராசன், நகராட்சி இயக்குனர் சிவராசன், இப்படி பல பேர் முழுக்க முழுக்க பல
ம். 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 ம்.
கோடி ரூபாய் அத்தனையும் ஊழல் கணக்கு தான். இது அத்தனையுமே வெளிநாடுகளில் பதுக்கப்படுகிறது.
ம். ம்.
ரியல் எஸ்டேட்டில் பதுக்கப்படுகிறது. வெளிநாடுகளில் இந்த டிவி கட்சியினுடைய கிளை அமெரிக்காவில் இருக்குது, நியூயார்க்கில் இருக்குது.
ஓ.
இவ்வளோ 1000 கோடி எப்படி அங்கே போய் சேர்ந்தது? நீங்கள் அங்கே நெப்போலியனை 1000 ஏக்கர் ஒரு பண்ணை வச்சுருக்கார்.
ம்.
ம்.
இது நமக்கு தெரிஞ்ச பண்ணை, தெரியாத பல பண்ணைகள் அமெரிக்காவில் முதலீடு பண்ணப்படுகிறது. இங்கே ஏலவாழ குப்பை வரி, வீட்டு வரி, நிலத்து வரி, சொத்து வரி கட்டுற பணம் அமெரிக்காவில் முதலீடு செய்யப்படுகிறது.
ஓ!
இதெல்லாம் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது.
ம், ம்.
ஏன்னா நேரு அண்ணாமலை மூலம் PL சந்தோஷ் வழியாக டெல்லியை சரி கட்டி வைத்திருந்தார்.
ம். ம், ம். ம், ம்.
இப்போ அண்ணாமலை வெளியேறிய பிறகு அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் வேகம் எடுக்கிறது நேருவை நோக்கி.
ம்.
நேரு தப்ப முடியாதபடி பல ஆவணங்கள் அமலாக்கத்துறையிட சிக்கியிருக்கு.
ம், ம். ம், ம்.
நேரு அண்ணாமலைக்கு பல கோடி ரூபா லஞ்சம் கொடுத்து கையூட்டு கொடுத்து RSS BJP கட்டுப்படுத்தக்கூடிய வேலையை நேரு செஞ்சிட்டு இருந்தார்.
ஓ! ம். ஓ!
இப்போ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்போ அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தபோதா? ஓஹோ!
இப்போ அண்ணாமலையே இப்போ எங்கே இருக்கார்? இமயமலைக்கு அந்த பக்கம் இருக்கார்.
ம். மத்திய தலைமைக்கு போயிட்டாரு.
மத்திய தலைமைக்கு இல்லை, மாநில தலைமைக்கும் இல்லை, டம்மியே போயிட்டார்.
ம். ம், ம், ம்.
டம்மி
இப்போ போஸ்ட்டுக்கெல்லாம் கூட குடுத்துருக்காங்க சார் அவருக்கு.
இல்லைங்க, அது ஒரு போஸ்ட். அது மாதிரி 10,000 பேர் இருக்கான்.
ம், ம்.
அந்த மாதிரி பொதுக்குழு உறுப்பினர் 10,000 பேர் இருக்கான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அண்ணா ஒரு மாநில தலைவராக இருந்தவர் எங்கே போயிருக்கணும்? மத்திய மந்திரியாக போயிருக்கணும், இல்லை ஆளுநராக போயிருக்கணும்.
ம், ம். ம்.
அதுதான் பதவி உயர்வு.
ம், ம்.
இப்போ அண்ணாமலையை வேண்டா வெறுப்பாக பிஜேபி கலட்டி விட்டுருக்கான். இதுதான் உண்மை. எடப்பாடி சொல்லி பிஜேபி தலைவரை தூக்குறாங்கன்னா அண்ணாமலைக்கு அவ்வளோதான் மரியாதை.
ம். ம். ஓ!
அண்ணாமலையுடைய பதவியை எடப்பாடி முடிவு பண்ணுகிறார்.
ம். ம்ஹ்ம்.
அப்போ அண்ணாமலை மீது பாஜகவுக்கு எந்த அக்கறையும் இல்லை, சேவையும் இல்லை.
ம். ம். இப்போ இது அப்பட்டமா அரசியல் விமர்சகர்களால் எப்படி பார்க்கப்படுகிறதுன்னு சொன்னால், இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை. திருச்சியில ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக திருச்சி வந்து திமுகவோட கோட்டை என்று அறியப்படுது. எப்படி சென்னை மாநகரம் எப்படியோ, திருச்சி மாநகரமும் அப்படிதான் வந்து பார்க்கப்படுது. ஸோ அப்போ இவர் வந்து திட்டமிட்டே அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தில் தான் வந்து இடி வந்து செயல்படுது. இவரை காலி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் செயல்படுதுன்னு சொல்றாங்களே, இந்த விமர்சனம் தவிர்க்க முடியாத ஒன்றா தானே இருக்கு.
இல்லை, இங்கே அரசியல் பழிவாங்குவதற்கு இடியும் ஐடியும் பயன்படுத்தப்படுவது உண்மைதான்.
ம்.
ஆனால் உண்மை இல்லாமல் செய்ய முடியாது. நீங்கள் போலீஸே லஞ்சம் வாங்குவான், போலீஸே லஞ்சம் வாங்க தான் செய்வான்.
ம்.
அதுக்காக திருடனை விட்டுவிட முடியாது.
ம்.
திருடர்களை விட்டு இதே போலீஸாக லஞ்சம் வாங்குகிற போலீஸாக போய் அந்த திருடனை பிடிக்கிறான். கோர்ட்டில் கொண்டு போய் ஜப்தி பண்ண பொருளை ஒப்படைக்கிறான். 100 பவுன் பிடிச்சான்னா 50 பவுன் ஒப்படைப்பான், 50 பவுன் அவன் எடுத்துக்குவான். இதுதான் இடியும் ஐடியுமான கதை. இதுதான்.
ஓ! ஓ!
நேருவை பொறுத்தவரை நேரு இத்தனை காலம் அண்ணாமலையால் தப்பிச்சிட்டு இருந்தார். இப்போ அண்ணாமலை இல்லாதனால அண்ணாமலைக்கே ரைடு.
ம்ஹ்ம்.
அண்ணாமலையினுடைய மனைவி அகிலாவுக்கு ரைடு, அண்ணாமலையுடைய மச்சான் சிவகுமாருக்கு ரைடு.
என்ன சார் நீங்கள்? ஆ. இல்லை சார், நீங்கள் சொல்வது போல் அண்ணாமலை அவர்களும் KN Nehru அவர்களும் வந்து ஒரு மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு கூட்டணியில் இருந்தது போல அல்லவா சார் நீங்கள் வந்து அப்பட்டமாக பகிரங்கமாக குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்க?
இது பழைய செய்தி, உங்களுக்கு தான் புதுசாக தெரியுது.
ம் ம் ம்
நீங்கள் சவுக்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க ஊட்டியில் வச்சு.
ம் ம்
வாங்கும்போது அவர் சொல்கிறார், நான் நேருவிடம் தொடர்பில் இருந்தேன், அண்ணாமலைக்கு பணம் வாங்கி கொடுத்தேன், அண்ணாமலை பணம் வாங்கினார் அப்படின்னு அந்த ஸ்டேட்மெண்ட்டை சவுக்குக்கு எதிராக பல வழக்கு இருக்குது.
ம் ம். ஓ.
அந்த வழக்கில் இது ஒரு வழக்கு.
ஓஹோ.
முதலமைச்சருக்கே தெரிஞ்சு முதலமைச்சரை கூப்பிட்டு விசாரிக்கிறார்.
ம்
விசாரிக்கும் போது தவிர்க்க முடியல, என்னை காப்பாற்றி கொள்வதற்கு எத்தனை வழி இருக்கோ அந்த வழியெல்லாம் நான் பயன்படுத்தினேன்னு நேருவே முதலமைச்சர் சொன்னார்.
ம். ஓ.
ஆக மொத்தம் இப்போ எல்லா அமைச்சர்களும் துரைமுருகன் கப்பம் கட்டுறாரு அண்ணாமலைக்கு, மூர்த்தி கட்டுறாரு, வேலு கட்டுறாரு, எல்லாரும் கப்பம் கட்டியது தான்.
ம் ம்.
அண்ணாமலையினுடைய அண்ணாமலையார் பிரிக்ஸ் செங்கல் தொழிற்சாலைக்கு மணல் எங்கிருந்து போகுது?
ஓ. ம் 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 ம்.
செம்மண். நீர்வளத்துறை அமைச்சர் யார்? துரைமுருகன்.
துரைமுருகன் அவர்கள். ம்
துரைமுருகனுடைய டிபார்ட்மெண்ட்லேருந்து தான்
ம்
செங்கலுக்கு தேவையான ரா மெட்டீரியலான அந்த சவுடு மண் யார் செய்கிறான்னா அண்ணாமலையுடைய மச்சான் சிவகுமார் செய்கிறார், மனைவி அகிலாவுடைய சகோதரர்.
ம் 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 ம்.
அப்போ இதெல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று
பின்னி பிணைஞ்சதுன்றீங்க.
தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்கள் தான் இந்த நபர்கள்.
ம் ம். இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இடியாக இருக்கட்டும், சிபிஐ, இது போய் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, பல அமைச்சர்கள் பொன்முடி அவர்கள், அதே போல் ஏவா வேலு, துரைமுருகன் அவர்களுடைய சம்பந்தப்பட்ட இடங்கள். இப்போ அதை தொடர்ந்து தற்போது KN Nehru அவர்கள், இப்போ எப்படி அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் PMLA act படி கிட்டத்தட்ட 470 நாட்களுக்கும் மேற்பட்ட நாட்களில் வந்து உள்ளே இருந்தார். அதுபோல் இவரை வந்து டார்கெட் செஞ்சிருக்காங்க அமலாக்கத்துறை KN Nehru அவர்களை. வரக்கூடிய காலங்களில் அவர் வந்து கைது செய்ய நேரிடுமா, எப்படி பார்க்கணும்?
இல்லை, அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் அவர்களை அச்சுறுத்துவதற்கு தான் பயன்படுத்தப்படுகிறது தவிர கைது செய்வதற்கான முகாந்திரம் இல்லை.
ம் ம். இல்லை, இப்போ பிஜேபி என்ன செய்தி சொல்லுது சார் இதன் மூலியமா திமுகவுக்கு?
திமுகவுக்கு என்ன சொல்லுதுன்னா, திமுக அடக்கி வாசிக்க வேண்டும், நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதை குறைத்து கொள்ள வேண்டும்.
ம் ம் ம். ஓ.
ஏன்னா அகில இந்திய அளவில் இப்போ RSS தலைமை பிஜேக்கு கடுமையான நெருக்கடி கொடுக்குறாங்க.
ம்
இந்துத்துவா என்கின்ற ஒரு அரசியலை தமிழ்நாட்டிலிருந்து தான் அது உருவாகுது. காங்கிரஸ் கட்சிக்கு 99 சீட்டு இருக்குது அகில இந்தியாவில், 40 சீட் தமிழ்நாட்டிலிருந்தே கொடுக்குறாங்க.
ம் ம் 10 சீட் இங்கேருந்து போகுது காங்கிரஸ்.
காங்கிரஸ் மரணித்து பல வருஷம் ஆகிப்போச்சு. அண்ணாவால் அது இடுகாட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டது. இப்போ அதை உயிரோடு 10 பேர் நாடாளுமன்ற உறுப்பினர் யார் ஆக்குறா?
திமுக தான்.
திமுக தான். அது பிஜேபிக்கு எதிராக இருக்குது. தமிழ்நாட்டிலிருந்து 40, பாண்டிச்சேரி உட்பட 40 சீட்டு இந்தியா கூட்டணியில் இருக்குது. இதெல்லாம் பிஜேபிக்கு பெரிய நெருக்கடி.
பின்னாடி. ஓ.
இதை குறைப்பதற்காக திமுகவை முதல்ல அந்நியப்படுத்தணும்.
ம் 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 ம்
ஏன்னா லஞ்சம் வாங்குகிறார்கள், ஊழல் செய்கிறார்கள், இவன் முகாந்திரம் இருக்குது. அதனால தான் பிஜேபி திமுகவை எளிதாக விரட்ட முடிகிறது.
ம் ம்
திமுக கூடிய அமைச்சர்கள் அத்தனை பேருமே
சார், இப்போ ஏடிஎம்கே கூட்டணியை விட்டு வெளியே வந்துச்சு நாடாளுமன்ற தேர்தலில். அப்போ கூட ஏடிஎம்கேவுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீதோ அவர்கள் சம்மந்தப்பட்ட இடங்கள்லேயே வந்து பெருசாக இடி ரைடோ சிபிஐ ரைடோ விட்ட மாதிரி கூட தெரியலையே சார். இப்போ அவர்களெல்லாம் வந்து எதுவும் செய்யாமல் இப்போ இது வந்து திமுக மட்டும் திட்டமிட்டு டார்கெட் பண்ணுறாங்கன்னா அப்போ இது ஒரு அரசியல் பழிவாங்கல் தானே சார் முற்றிலுமாக வந்து தெரிய வருது.
இல்லை. அதிமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக ஊழல் பட்டியலை வைத்து மிரட்டி தான் அதிமுகவை கூட்டணியில் இணைத்துக் கொள்ளுது.
ம் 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 பிஜேபி.
யார்? பிஜேபி.
ம்
அவர்களும் அலிபாபாவும் 40 திருடர்கள் தான்.
ம் ம்
திமுகவை அவர்கள் அன்றைய அலிபாபா 40 திருடர்கள், இவர்கள் இன்றைய அலிபாபாவும் 40 திருடர்கள்.
ம் ஓ.
பிஜேபி பயந்தே ஆகணும். மத்திய அரசு அதிகாரிகள் மட்டுமல்ல, மாநில அரசில் இருக்கக்கூடிய பார்ப்பன அதிகாரிகள் அத்தனை பேரும் திமுகவுடைய மந்திரிகள் என்னென்ன செய்கிறார்கள் அத்தனையும் டெல்லிக்கு அனுப்பிச்சிட்றோம்.
ம் ம்
அப்போ டெல்லிக்கு பயந்தே ஆகணும்.
ம் ம்
விசாரணை கமிஷன் போட்டால் இவர்கள் வெளியே வரங்க ஒரு 50 வருஷம் ஆகும்.
ம் ம் ம்
ஏன்னா அவ்வளவு 1000 கோடி கொள்ளையடிக்கப்படுகிறது மக்களுடைய வரி பணம்.
ம் ம்
பிஜேபிக்கு அண்ணாமலை மூலம், பிஎல் சந்தோஷ் மூலம் பிஜேபிக்கான தொகையும் கொடுக்கப்படுகிறது.
ம் ம்
இப்படி தான் எவ்வளோ
ஸோ இது வந்து தேர்தல் நெருங்கக்கூடிய சூழ்நிலை வந்து தேர்தலுக்கான ஒரு மிரட்டல், ஒரு துணியாகத்தான் வந்து இந்த இடி ரைடெல்லாம் பார்க்க வேண்டும்னு சொல்கிறீங்க. கைது நடவடிக்கைகளோ இல்லை மேலும் இது மாதிரியான சட்ட நடவடிக்கைகளோ இருக்காது.
அதான்.
ஒரு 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 ஃபார்மாலிட்டிக்கு ஒரு ஒரு அச்சுறுத்தலுக்கு மட்டும்தான் வந்து இந்த ரைடுகள்லாம் இருக்குன்றீங்களா?
ஆமாம், அதுதான். ஏன்னா
ம் ம்
சிறைப்படுத்திட்டா நீங்கள் அதோடு முடிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
சிறைப்படுத்துவேன் படுத்துவேன் மிரட்டிகிட்டே இருந்தால் நீங்கள் இப்போ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே புலி வராது.
ம் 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 ஓ. ம் ம்.
புலி வரும், புலி வரும்.
இப்போ சமீபத்தில் நல்ல உதாரணம் நேஷனல் ஹெரால்டு கேஸு காங்கிரஸுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்
இப்படித்தான் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அச்சுறுத்துவதற்காக இடி ஐடியும் பயன்படுத்தப்படும்.
ம் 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 ம்.
அதே போல தான் இப்போ முக்கியமான சில அமைச்சர்கள் திமுகவில் முடக்கி போட வேண்டும், அதற்காக பிஜேபி இந்த இடி ஐடி கதை எடுத்திருக்கு. அவர்கள் பிஜேபிக்கே கையூட்டு கொடுத்து தப்பிச்சிட்டு இருந்தாங்க.
ஓஹோ.
இந்த அமைச்சர்கள் பிஜேபிக்கே கையூட்டு கொடுத்து தப்புனதுனால தான் இத்தனை 4 வருஷம் ஆச்சு.
ம் ம். ம்ஹ்ம்.
4 வருஷம் எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை, புதுசாக யாரும் கைது செய்யப்படவில்லையே.
ம். ம். ம்.
செந்தில் பாலாஜி கைது கூட இப்போ பழைய வழக்கு தான்.
ம்ஹ்ம்.
அதனால் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் புது வழக்கில் இவர்களை கட்டுப்படுத்துவதற்கான திட்டத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கிறது.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ ஏற்கனவே 12 ஆண்டுகளுக்கு முன்னதாக தன்னுடைய சகோதரரை இழந்தார் திரு KN Nehru அவர்கள். ராமஜெயம் அவர்களுடைய அந்த படுகொலையை நம்ம பார்க்கிறோம். இப்போ அதை தொடர்ந்து தற்போது திருச்சியில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக திருச்சியினுடைய தன்னுடைய கோட்டையாக, எஃகு கோட்டையாக வைத்துக் கொண்டிருக்கிறார் திரு KN Nehru அவர்கள். ஸோ இப்போ இதன் மூலியமாக ஏற்கனவே அவர் வந்து ராமஜெயம் அவருடைய படுகொலையிலே வந்து நீதி கிடைக்காம ஒரு உளவியலாக அவருக்கு நிச்சயமாக ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அதை தொடர்ந்து இதுவும் இந்த மாதிரியான ஒரு நடக்கக்கூடிய சம்பவங்கள். ஸோ உளவியலாகவும் அவரை வந்து நம்ம அட்டாக் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்கா இதில்?
இல்லை, இப்போ நேருவை பொறுத்த வரைக்கும் நேரு ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர், ஒரு பெரிய ஒரு 100 ஏக்கரை வச்சிருக்கிற ஒரு பண்ணையார்.
ம்.
அப்போது இந்த சொத்துக்கள் அமெரிக்காவில் மிகப்பெரிய பண்ணை இப்போ வச்சிருக்கார்.
ம்ஹும்.
ட்ரூ வேல்யூ ட்ரூ TVH இந்த நிறுவனம் பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்துக்களை வைத்திருக்கு.
ஓ.
அப்போ இவைகளெல்லாம் வந்த வழியை பிஜேபி என்ஃபோர்ஸ்மெண்ட் தேட ஆரம்பித்தால் இவருடைய வாழ்க்கையை அஸ்தமிச்சு போகும்.
ஓ.
அதனால் இவர்கள் அவர்களோடு ரகசியமாக சமரசம் செய்து கொண்டு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தால் இத்தனை நாள், இனிமேலும் ஈடுபடுவார்கள்.
ஓ, ஓகே. ரொம்ப நிச்சயமாக பல்வேறு விவகாரங்களில் அந்த ed raid சம்மந்தமாக KN Nehru அவர்களுடைய தொடர்புடைய இடங்களினுடைய ரைடு பின்னணியை எங்கள் நேயர்களுக்கு விளக்கியமைக்கு மிக நன்றி.
நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.